அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச பஞ்சமி திதிங்க. அதுவும் வளர்பிறை பஞ்சமி திதி. குழந்தை வரம் பெறுவதற்கும் சொந்த வீடு அமைவதற்கும் நல்ல வேலை கிடைப்பதற்கும் பணம் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கும் அற்புதமான பலன்களை தரக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வளர்பிறை பஞ்சமினால சொல்லலாங்க. மேலும் இது ஞாயிற்றுக்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த வளர்பிறை பஞ்சமி என்று எந்த மாதிரியெல்லாம் வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும், என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சால் அரசு வேலை கிடைக்கும், தொழில் முன்னேற்றமாகும், பொருளாதார முன்னேற்றமாகுங்கிறத குறித்து ஏற்கனவே மூன்று வீடியோக்களோ நான்கு வீடியோக்களோ வந்து போட்டிருக்கிறேன். மேலும் நேற்று இரவு கூட ஒரு ரெண்டு சொட்டு வீட்டில் தெளிப்பதன் மூலமாகவே பணவரவு அதிகரிக்கும் என்பது குறித்தும் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. எது உங்களுக்கு செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்குதோ அதை செஞ்சு பலனடையுங்க. எல்லாமே செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அதுவும் தாராளமாக செய்யலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த பதிவுலையும் வளர்பிறை பஞ்சமியில் செய்யக்கூடிய பணவசிய பரிகாரம் தான் வந்து சொல்ல போகிறேன். இதை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போதும் அற்புதமான பலன் கிடைக்கும். அதாவது வளர்பிறை பஞ்சமி நாளில் தொடங்கி தினமுமே கூட நீங்கள் இதை வந்து செய்யலாம், நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது எதுக்காக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து வறுமை நிலை அப்படின்னு ஒன்று வராமல் காப்பாற்றுவதற்கும், பணத்தடை வந்து நீங்கவும். இப்போ யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்துருப்போம், அந்த பணம் வந்து நமக்கு வராது. ஏன்னா அவங்க இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லி இழுத்தடிச்சிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அவங்களே மனசு மாதிரி நம்மக்கிட்ட கொண்டு வந்து பணத்தை கொடுப்பதற்கும், வேறு இப்போ செய்ய வேலை செஞ்ச இடத்துல சம்பளம் தரத்துக்கு ரொம்ப டிலே பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அந்த பழைய சம்பளத்தை வந்து வசூல் பண்ணுவதற்கும், இதுபோல் பணம் வந்து நம்ம தேடி வருவதற்குண்டான ஒரு பரிகாரம் தான் இது. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இது செய்வதற்குன்ட்டு எந்த ஒரு நேரம் காலமுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. பஞ்சமி திதி ஆரம்பித்ததுலேருந்து, அதாவது காலை ஐந்து மணி பதினெட்டு நிமிடத்துலேருந்து நாளை காலை ஐந்து மணி இருபத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும் எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் இதை பூஜை செய்யும் போது இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படி பூஜை அறைக்கு போக முடியாது, நாங்கள் பீரியட்ஸ் ஆகிட்டோம், வீட்டில் வந்து அசைவம் செஞ்சிட்டோம், சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதேனும் ஒரு சின்ன பாத்திரம் வந்து தேவைப்படுது. அது வந்து கண்ணாடியாக இருக்கலாம், இல்லை மண் அகலாக இருக்கலாம், இல்லைன்னா பீங்கானாக இருக்கலாம், இல்லை சில்வர் கூட எடுத்துக்கோங்க, பிளாஸ்டிக்கும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், எந்த தவறுமே கிடையாது.
கண்ணாடி இருக்குது, அதாவது கண்ணாடி டம்ளர் இருக்குது, பவுல் இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுங்க. இப்போ அதில் தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. இந்த தண்ணீர் வந்து சுத்தமான தண்ணீராக இருக்கிறதோ பைப்பில் பிடிச்சிக்கிறதோ உங்களுடைய விருப்பம். ஓரளவுக்கு நிறக்க வந்து நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதி மட்டும் இல்லாமல் திருவாதிரை நட்சத்திரமும் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாகவே இந்த நாள் வந்து கருதப்படுது. தேதி வகையில் பார்க்கும்போது ஒன் ப்ளஸ் டூங்கும்போது நமக்கு த்ரீன்னு கிடைக்குது இல்லையா? இந்த மூன்று அப்படிங்கிற எண் பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த எண்ணாக கருதப்படுறதுனால அவருக்கு உகந்த மஞ்சள் தூளை இதில் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும், நல்ல ஒரு பண வரவும் உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் பயன்படுத்திக்கோங்க. இந்த மஞ்சள் தூள் வந்து நீங்கள் சமையல் அறையில் பயன்படுத்துறதா இருக்கலாம், கஸ்தூரி மஞ்சளாக இருக்கலாம், இல்லைன்னா பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சளாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி வந்துட்டு கொட்டிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோம்பு வந்து தேவைப்படுது. இந்த சோம்பு வச்சு நிறைய பரிகாரம் நம்ம சேனல்லையே வந்து போட்டிருக்கிறேன். இந்த சோம்புங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நறுமணம் தரக்கூடிய ஒரு பொருளாக கருதப்படுது. இதை சாதாரணமாக பர்ஸில் வந்துட்டு கொஞ்சம் நம்ம தூவி விடுவதன் மூலமாகவே நல்ல பணவரவு வந்து அதிகரிக்கும். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பொருட்களில் இந்த சோம்பும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். பணவசியத்துக்காக நம்ம ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது இந்த சோம்பு பயன்படுத்தும் போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதை வந்து பெருஞ்சீரகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சீரகம் மாதிரியே இருக்கும், கொஞ்சம் க்ரீன் கலரில் வந்துட்டு இருக்கும், பச்சை நிறத்தில் இருக்கும். அதனால் இதை நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஒரு துளி ஒரு பத்து பதினஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். அதை வந்து நீங்கள் எடுத்து இந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் தண்ணி வச்சுருக்கோம், அதில் மஞ்சள் தூள் கலந்துருக்கோம், அதில் வந்துட்டு கொஞ்சம் சோம்பு வந்து போட்டிருக்கிறோம். எல்லாமே பார்த்திங்கன்னா பணவரவை ஈர்த்து தரக்கூடிய பொருட்கள் தான். அடுத்து நம்ம சேர்த்த வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம். பஞ்சமி என்று ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு நீங்கள் ஒரு பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பலன் கிடைத்தே தீரும். ஏன்னா பஞ்சமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஐந்துங்கிறத தான் குறிக்கும். அதாவது ஐந்தாவதாக இருக்கக்கூடிய தாய் தான் நம்முடைய வாராகி தாய், சப்தகன்னியர் ஏழு பேர்த்தில். அப்படி பார்க்கும்போது அஞ்சுங்கிற எண் வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் இதில் ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் பயன்படுத்துறது அற்புதமான பலன் கொடுக்கும். அதனால தான் நான் ஐந்து முக விளக்கேற்றுங்க, ஐந்து அகல் தீபம் ஏற்றுங்க, ஐந்து இதழ்கள் கொண்ட செம்பருத்தி பூவை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஐந்து ஐந்து ஐந்துன்னு வந்து சொல்கிறோம். இந்த இடத்துல நீங்கள் அஞ்சு ரூபாய் நாணயத்தை இந்த தண்ணிக்குள்ளே வந்து போடுங்க. போடும்போதே நல்ல பணவரவை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே போடுங்க. ஏன்னா இந்த ஐந்து ரூபாய் நாணயம் பார்த்திங்கன்னா குபேரருக்கும் உகந்ததாக கருதப்படுது. அதனால் இதை நம்ம நல்லா வேண்டிக்கிட்டு இந்த தண்ணீரில் வந்து போட்டுடணும். ஏன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படுத்தி தருவதற்கு.
அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு செம்பருத்தி பூ. அதுவும் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ வந்து கிடச்சிச்சின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் ஐந்து இதழ்கள் இருக்கிறது, அதாவது ஒற்றை அடுக்கு, இது வந்து ரொம்ப விசேஷம். சாதாரணமாக இது வீட்டில் இந்த செடி இருந்தாலே பணவரவு அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வாராஹி அம்மனுக்கு பிரியமான இந்த செம்பருத்தி பூவை இந்த தண்ணீரில் இப்போ நாம் வைக்க போகிறோம். செம்பருத்தி பூ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்ட ஒரு பூ அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரலாம், எங்ககிட்ட வந்து செம்பருத்தி பூ செடி இல்லை, எங்களுக்கு இந்த பூவும் வந்து கிடைக்கல, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு வாசனை மிகுந்த பூ, அது வந்து மல்லிகை பூ, முல்லைப்பூ, ஜாதி பூ, இல்லைன்னா ஒரே ஒரு சாமந்தி பூ இருக்குது இல்லையா, அதை கூட நீங்கள் இந்த இடத்துல வந்து பயன்படுத்தலாம். செம்பருத்தி பூக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அது இல்லாத பட்சத்தில் மல்லிகை பூ வந்து பயன்படுத்துங்க. ஆனால் ஏதாவது ஒரு பூ, நல்ல மணமாக இருக்கிற பூவை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்து பயன்படுத்தலாம். செம்பருத்தி பூக்கு வந்து மணம் இல்லை, இருந்தாலும் அது பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய பூங்கனால அதை நம்ம வச்சுக்கலாம். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மணமாக இருக்கிற பூ தான் நீங்கள் இந்த தண்ணியில் வந்துட்டு போடணும். இப்போ நீங்கள் வந்துட்டு இந்த வார்த்தையை வந்துட்டு சொல்லுங்கள். என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனம் பணம் தினம் தினம், தனம் பணம் தினம் தினம், தனம் பணம் தினம் தினம். அதாவது தினசரி ஏதாவது ஒரு வகையில் ஒரு வருமானம் வந்துட்டே இருக்கணும், பணவரவு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மந்திரத்தை வந்து நம்ம சொல்கிறோம். இது வந்து நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்துட்டு நீங்கள் சொல்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இப்போ இதை சொல்லி முடித்த பிறகு இப்போ பூஜை அறையில் அந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா நாள் முழுக்க, அதாவது பஞ்சமி தீதி முடியும் வரைக்கும் இது பூஜை அறையிலேயே வந்து வச்சுடுங்க. பூஜை அறைக்கு செல்ல முடியலை, ப்ரீ பீரியட்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர்லேயோ இல்லை சவுத் வெஸ்ட் கார்னர்லேயோ ரெண்டு இடத்துல எங்கேயாவது வந்து வச்சுடுங்க. இப்போ இது நாள் முழுசும் அப்படியே வந்து இருக்கட்டும். மறுநாள் காலையில், அதாவது திங்கக்கிழமை காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த பூவை வந்து எடுத்து கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. இதில் ஐந்து ரூபாய் நாணயம் வச்சோம் பார்த்தீங்களா, இந்த நாணயத்தை எடுத்து நீங்கள் உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ இல்லை பீரோவில் பணம் வைக்கும் இடத்துலையோ வந்து வச்சுருங்க. ஏன்னா நாள் முழுவதும் இது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஈர்த்து வச்சுருக்கும், நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்று வச்சுருக்கும். இந்த காசு எங்கே இருக்குதோ அங்கே கண்டிப்பாக வந்து பண வரவு பெருகும். அதனால் இதை நம்ம பத்திரமா வந்து வச்சுக்கணும். இந்த மஞ்சள் கலந்த சோம்பு கலந்த தண்ணீரை நீங்கள் வீடு முழுவதுமே வந்துட்டு தெளித்து விடலாம். அதாவது எல்லா ரூம்லேயும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடலாம். பணம் வைக்கும் இடத்துல வந்துட்டு தெளித்து விடலாம். நகை வைக்கும் இடத்துல தெளித்து விடலாம். இப்படி எல்லா பக்கத்துலேயும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடலாம். மிச்சம் இருக்கிற இந்த தண்ணீரை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு செடி கொடிக்கு வந்துட்டு ஊற்றி விட்டுறலாம். அற்புதமான பரிகாரம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். வெறும் அஞ்சு ரூபாய் செலவுலேயே செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். நல்ல பலன்கள் வந்து கொடுக்கும். ரெகுலராக கூட நீங்கள் இதை செஞ்சுட்டு வரும்போது நல்ல பலன் கொடுக்கும். பண வரவில் அதிரடி மாற்றங்கள் உண்டாகிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து விளக்கம் கொடுக்குறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.